வணக்கம் நண்பர்களே. ஏற்கனவே நம்ம 2023இல் TNPSCயில் கேட்டிருந்த ஏரியா பரப்பளவு சுற்றளவு டாப்பிக்கில் இருக்கக்கூடிய எல்லா கொஷின்ஸையும் பார்த்துருந்தோம். இப்போ அதனுடைய தொடர்ச்சியாக 2022இல் TNPSCயில் நடந்த எல்லா தேர்வுகள்லையும் கேட்டிருக்கக்கூடிய ஏரியா டாபிக்ஸ்லேருந்து தான் கொஷின்ஸ் அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்க போகிறோம். இதில் முதல் கேள்வி பாருங்கள். 63 சென்டிமீட்டர் ஸ்கொயர் பரப்பளவு உள்ள ஒரு நாற்கரத்தின் மூலை விட்டம் 7 சென்டிமீட்டர். மேலும் எதிர் உச்சிகளில் இருந்து அம்மூலைவிட்டத்திற்கு வரையப்படும் குத்துக்கோடுகளின் நீளங்கள் 5 சென்டிமீட்டர் மற்றும் எக்ஸ் சென்டிமீட்டர் எனில் எக்ஸின் மதிப்பு காண்கன்னு கேட்டிருக்காங்க. இதில் நமக்கு என்ன தெரியணும் அப்படின்னா ஏரியா ஆஃப் குவாட்ரிலேட்டர் நாற்கரத்தினுடைய பரப்பளவுக்கு ஃபார்முலா தெரியணும். நாற்கரத்தினுடைய பரப்பளவுக்கான formula half into D into H1 plus H2 அப்படிங்கிறது தான் நாற்கரத்தினுடைய பரப்பளவுக்கான ஃபார்முலா. ஆல்ரெடி நம்ம இந்த பரப்பளவுலாம் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படிங்கிறதுலாம் தனித்தனியாக வீடியோ போட்டிருக்கோம். இப்போ இதில் பாருங்கள், ஏரியா எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னா 63 equal to half into D, டிங்கிறது diagonal, diagonal எவ்வளோ சொல்லியிருக்காங்க அப்படின்னா 7 into H1 plus H2. ஒரு ஹைட்டு கொடுத்துட்டாங்க 5, இன்னொரு ஹைட்டு தான் தெரியாது என்னென்னு வச்சுருக்காங்க அப்படின்னா எக்ஸ்ன்னு வச்சுருக்காங்க. அதுதான் குத்துக்கோடுகளுடைய நீளங்கள். நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது எக்ஸு. இங்கே பாருங்கள், ஒரு 7 7, இந்த பெருக்கல் இருக்கிற 7 இங்கே வந்தால் வகுத்தல் வரும். அப்போ 9 7 63, வகுத்தல் இருக்கிற 2 இங்கே வந்தால் பெருக்கல்ல வரும். ஏற்கனவே 9, அப்போ 9 2 18. இங்கே இருக்கிற ப்ளஸ் 5 ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் வந்தால் மைனஸ் 5 ஆகிடும். அப்போ மீதி அந்த பக்கம் என்ன மட்டும்தான் நிற்கும்னா எக்ஸ் மட்டும்தான். ஒரே ஸ்டெப்லேயே போட்டு முடிச்சிடலாம் பாருங்கள். அப்போ 18 மைனஸ் 5, 18ல் 5 போயிடுச்சு அப்படின்னா 13 சென்டிமீட்டர் அப்படிங்கிறது தான் அந்த நாற்கரத்தினுடைய மற்றொரு குத்துக்கோட்டோட நீளமாக இருக்கும். ஆப்ஷன் டி. சரிங்களா? அடுத்ததாக ரெண்டாவது கேள்வி பாருங்கள். ஓர் அலுவலக கட்டடத்தரையில் 200 சாய் சதுர வடிவிலான ஓடுகள் பதிக்கப்படுகின்றன. ஓடுகளின் மூலைவிட்டங்களின் அளவுகள் 40 சென்டிமீட்டர் மற்றும் 25 சென்டிமீட்டர் எனில் தரையை மெருகூட்ட சதுர மீட்டருக்கு ரூபாய் 45 வீதம் மொத்த செலவை காண்க. முன்னாடி பார்த்த கேள்வி இதுவும் சரி, நாற்கரத்தினுடைய பரப்பளவு. இந்த கேள்வியும் சரி, ரெண்டுமே ஸ்கூல் புக்கில் எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 7th first டேர்மில் இருக்குது. ஆல்ரெடி நம்ம 7th first டேர்மில் இருந்து எக்ஸசைஸ் வைஸாகவும் எக்ஸாம்பிள் வைஸாகவும் தனித்தனியாக வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா ரோம்பஸ் டாப்பிக்கில் இந்த கொஷின் புக்கில் இருக்கிற நேரடி கேள்வி தான் அப்படியே எடுத்து கேட்டிருக்காங்க. இதில் பாருங்கள், சாய் சதுரம், சாய் சதுரத்தினுடைய மூலை விட்ட அளவுகள் கொடுத்துட்டாங்க. சாய் சதுரத்தினுடைய பரப்பளவுக்கு என்ன formula? Half into D1 into D2, கரெக்டாக? அப்போ ஆஃப் இன்ட்டு D1ங்கிறது 40 சென்டிமீட்டர், D2ங்கிறது 25 சென்டிமீட்டர் இல்லையா? அப்போது ஒரு 2 2 2 4 20 இன்ட்டு 25 பெருக்கணும் அப்படின்னா என்ன கிடைக்கும்? 500. இது ஒரு சாய் சதுரத்தினுடைய பரப்பளவு. அவங்க மொத்தம் எத்தனை சாய் சதுரம்னு சொல்லியிருக்காங்கன்னா 200. அப்போ இன்ட்டு 200, 200ஆல் பெருக்கிறோம். ஸோ 2 10, 1 2 3 4 0, 1 2 3 4 0, 10ல் ஏற்கனவே ஒரு 0 இருக்குது அது. இப்போ இதுதான் ஒட்டுமொத்தமான ஏரியா. அவங்க எல்லாமே சென்டிமீட்டரில் கொடுத்துருக்கிறதால இதுவும் சென்டிமீட்டர் ஸ்கொயர். ஆனால் அதுக்கப்புறம் அவங்க பாருங்கள், செலவு சொல்லும்போது ஒரு சதுர மீட்டருக்கு 45 ரூபா செலவாகுதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நமக்கு கிடைச்சிருக்கிறது ஸ்கொயர் சென்டிமீட்டர், அவங்க சொல்கிறது ஸ்கொயர் மீட்டர்.
ஒரு சென்டிமீட்டர், ஒரு மீட்டர் அப்படிங்கிறது பார்த்தீங்க, ஒரு மீட்டர் அப்படிங்கிறது 100 சென்டிமீட்டர், கரெக்டாக? அப்போது ஒரு மீட்டர் ஸ்கொயர் அப்படின்னா 100 ஸ்கொயர் பண்ணுறோம் அப்படின்னா 1 2 3 4 0 வந்துடும் சென்டிமீட்டர் ஸ்கொயர். அப்போ இந்த சென்டிமீட்டர் ஸ்கொயரை மீட்டர் ஸ்கொயராக மாற்றணும்னா 1 2 3 4 0 விட்டுட்டோன்னா போதும். ஸோ நமக்கு கிடைச்சிருக்கிறது 10 மீட்டர் ஸ்கொயர், கரெக்டாக? அவங்க சொல்கிறது ஒரு மீட்டருக்கு 45 ரூபா ஒரு சதுர மீட்டருக்கு. அப்போ 10 × 45 பெருக்குனா என்ன கிடைக்கும்? 450. ஸோ அந்த தரையை மெருகூட்டுறதுக்கு ஒட்டுமொத்தமாக எவ்வளோ ரூபாய் செலவாகும் அப்படின்னா ரூபாய் 450, 450. இதில் கவனிக்க வேண்டியது அவங்க சென்டிமீட்டரில் கொடுத்துட்டு கொஷினை சொல்லும்போது மீட்டரில் கேட்டிருக்காங்க, சரிங்களா? அடுத்ததாக மூணாவது கேள்வி. ஒரு இணைகரத்தின் அடிப்பக்கமானது அதன் உயரத்தைப் போல 3 மடங்காகவும் அதன் பரப்பளவு 192 சதுர சென்டிமீட்டர் ஆகும் இருப்பின் அடிப்பக்கத்தை காண்க. நம்ம நேற்று தான் இணைகரத்தை பற்றின வீடியோ போடும்போது இதே கொஸ்டின் நம்ம அங்கே சொல்லியிருந்தோம். நம்ம ஆப்ஷன் இல்லாமல் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லியிருந்தோம். இங்கே நம்ம ஆப்ஷனோடவே கண்டுபிடிக்கலாம். எப்படி? இணைகரத்தினுடைய அடிப்பக்கம் உயரத்தை மாதிரி 3 மடங்குன்னு சொல்லிட்டாங்க. கேள்வி கேட்டிருக்கிறது அடிப்பக்கம் தான். அப்போ கீழே கொடுத்துருக்கிறது அடிப்பக்கம். அடிப்பக்கம் ரொம்ப சிம்பிளாக ஒரே நிமிஷத்தில் ஆன்சர், ஒரு 10 செகண்டில் ஆன்சர் சொல்லலாம் பாருங்கள். உயரத்தை மாதிரி எத்தனை மடங்குன்னு சொல்லியிருக்காங்கன்னா 3 மடங்கு. அப்போ கண்டிப்பாக அடிப்பக்கம் என்னவாக இருக்கும்னா மூணாம் வாய்ப்பாட்டில் வரக்கூடியதாக இருக்கணும். 8 வராது, 20 வராது, 34 வராது, 24 மட்டும்தான் மூணாம் வாய்ப்பாட்டில் வருது. நீங்கள் வேணால் யோசிச்சு பாருங்கள். உயரத்தை மாதிரி 3 மடங்கு. அப்போ உயரம் என்னவாக இருக்கும்? 8ஆக இருக்கும். அப்போ தான் 8 3 24. இது பேஸு, இது ஹைட்டு. இது ரெண்டுத்தையும் பெருக்குங்க. ரெண்டுத்தையும் பெருக்கணும்னா நமக்கு என்ன கிடைக்குது? 192. ஆன்சர் முடிஞ்சிச்சு பாருங்கள், சரிங்களா? இது ஒரு ஷார்ட்கட் ட்ரிக், நம்ம இருக்கிறத ஆன்சரை வச்சு அப்படியே சொல்கிறதுக்கு. இல்லை சார் மெத்தடாக போடணும் அப்படின்னா இங்கே பாருங்கள், அடிப்பக்கம் உயரத்தை மாதிரி 3 மடங்குன்னு சொல்லியிருக்காங்க. உயரம் எக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டேன்னா அடிப்பக்கம் என்னவாக இருக்கும்னா 3x இருக்கும். இணைகரத்தினுடைய பரப்பளவுக்கு ஃபார்முலா B into H, கரெக்டாக? பேஸ் தான் என்ன வச்சுருக்கோம்? 3x. Height என்ன வச்சுருக்கோம்? எக்ஸ். இது ரெண்டுத்தையும் பெருக்குனா கிடைக்கிறது தான் 192. பாருங்கள், பெருக்கல் இருக்கிற 3 அங்கே வந்தால் வகுத்தல். 1 3 3, 6 3 18, மீதி 1, 4 3 12. எக்ஸு எக்ஸையும் பெருக்குனா எக்ஸ் ஸ்கொயர். அப்போ எக்ஸ் ஸ்கொயர் 64னா எக்ஸ் ஈக்குவல் டு என்ன கிடைக்கும்? 8. எக்ஸுங்கிறது என்ன வச்சுருக்கோம்? ஹைட்டு. அடிப்பக்கம் என்ன வச்சுருக்கோம்? 3x. அப்போ 3 × 8, 3 8 24. அப்போ அடிப்பக்கம் எத்தனை சென்டிமீட்டராக இருக்கும்னா 24 சென்டிமீட்டராக இருக்கும், சரிங்களா? இது மெத்தடாக போடணும்னா. ஸோ நான் உங்களுக்கு மெத்தடாகவும் சொல்லியிருக்கேன், ஆப்ஷன்லேருந்து எப்படி டக்குன்னு பார்த்த உடனே சொல்கிறது அப்படிங்கிறதுக்கும் ஐடியா சொல்லியிருக்கேன், சரிங்களா? நாலாவது கேள்வி பாருங்கள். The diagonal of a rectangle is √41 centimetre. ஒரு செவ்வகத்தோட மூலை விட்டம் கொடுத்துட்டாங்க, அதோட ஏரியா கொடுத்துட்டாங்க, பரப்பளவு. What is the perimeter of the rectangle? அதனுடைய சுற்றளவு என்னன்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. செவ்வகத்தினுடைய மூலை விட்டம், செவ்வகத்தோட மூலை விட்டம் கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன ஃபார்முலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா root of L square plus B square. நம்ம இதை ஏற்கனவே ஃபார்முலாவில் சொல்லியிருக்கோம். இதுதான் எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னா √41. நம்ம ரெண்டு பக்கமும் ரூட்டை கேன்சல் பண்ணிடலாம். அப்போ ரூட்டை கேன்சல் பண்ணிட்டோம்னா என்ன கிடைக்கும்? L square plus B square equal to 41ன்னு கிடைக்கும். கரெக்டாக? அடுத்ததான் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட ஏரியா. செவ்வகத்தோட ஏரியாவுக்கு என்ன ஃபார்முலா? L into B. அதுதான் எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னா 20. அவங்க கேட்குறது சுற்றளவு. இங்கே பாருங்கள், நம்ம ஏற்கனவே சின்ன கிளாஸில் ஒரு ஃபார்முலா படிச்சிருக்கோம், A plus B the whole square அப்படின்ட்டு. அதுதான் இங்கே நம்ம என்ன எடுத்துக்கிறோம்? L plus B the whole ஸ்கொயர்ன்ட்டு. அப்படின்னா A square L square plus B square அப்படியே வந்துடும், ப்ளஸ் 2ab 2LB. கரெக்டாக? இங்கே பாருங்கள், எல் ஸ்கொயர் ப்ளஸ் பி ஸ்கொயருக்கு என்ன வேல்யூ? 41 ப்ளஸ் 2 இன்ட்டு எல்பி. எல்பிக்கு 20. அப்போ 2 இன்ட்டு 20 என்ன கிடைக்கும்? 40. 41 40ஐயும் கூட்டினோன்னா 81. இது எதனுடைய value? L plus B the whole ஸ்கொயருடைய value. நான் என்ன பண்ணுறேன்? எல் ப்ளஸ் பி மட்டும் எடுக்கிறேன். அப்போது ஸ்கொயரிங் வந்தால் ரூட் ஆகிடும். 81 எதோட ஸ்கொயர்? 9ஓட ஸ்கொயர். எல் ப்ளஸ் பியோட வேல்யூ 9. அவங்க என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னா செவ்வகத்தினுடைய சுற்றளவு. செவ்வகத்தின் சுற்றளவுக்கு என்ன formula? 2 into L plus B. கரெக்டாக? அப்போ 2 இன்ட்டு எல் ப்ளஸ் பி என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? 9. ரெண்டையும் ஒன்பதையும் பெருக்கணும்னா 2 9 18. அப்போ அந்த செவ்வகத்தினுடைய சுற்றளவு என்னவா இருக்கும் அப்படின்னா 18 சென்டிமீட்டர். ஆப்ஷன் பி. நம்ம புரிஞ்சு முடியுதுங்களாமா? சரியா? அடுத்ததா கேள்வி எண் 5. ஒரு முக்கோண வடிவிலான மனையின் சுற்றளவு 600 மீட்டர். அதன் பக்கங்கள் 5:12:13 என்ற விகிதத்தில் உள்ளன எனில் அந்த மனையின் பரப்பு காண்க. முதல்ல பக்க அளவுகளை கண்டுபிடிச்சிடலாம். சுற்றளவு 600 மீட்டர். பக்க அளவுகள் என்ன விகிதத்தில் இருக்குது? 5, 12, 13. கூட்டினீங்கன்னா என்ன வரும்? 5 12 17, ஒரு 13 30. ஸோ மொத்தமாக சுற்றளவு 600. பக்க அளவுடைய கூடுதல் 30ன்னு வருது. 0 0 1 3 3 2 3 6. அப்போ 0. ஒரு பக்க அளவு ஒரு பங்குன்றது 20. இங்கே 5 பங்குன்னா பாருங்கள், 5 2 10 100. 12 இன்ட்டு 20 240 is to 13 into 20 260. என்ன அர்த்தம்னா அந்த முக்கோணத்தோட பக்க அளவுகள் 100 மீட்டர், 240 மீட்டர், 260 மீட்டர். அவங்க கேட்குறது அதோட பரப்பளவு. முக்கோணத்தோட பரப்பளவுக்கான formula half into B into H. ஆக்சுவலாக இது ஒரு அசமபக்க முக்கோணம் தானே சார், பக்க அளவுகள் வேறு வேறவா இருக்கே, நம்ம ஏன் அசமபக்க முக்கோணத்தோட பரப்பளவுக்கான ஃபார்முலா யூஸ் பண்ணக்கூடாதுன்னா தாராளமாக பண்ணலாம். ஆனால் அது கொஞ்சம் பெருசாக வரும் உங்களுக்கு. அதை விட இது ஒரு செங்கோண முக்கோணம். எப்படி செங்கோண முக்கோணம்னு சொல்கிறோம் அப்படின்னா ஏற்கனவே பிதாகரஸ் தேற்றம் வச்சு நம்ம சொல்லியிருக்கோம். 5, 12, 13 அப்படிங்கிறது ஒரு பித்தகோரியன் எண்கள். ஸோ பிதாகரஸ் எண்கள் அப்படின்னும் போதே அந்த பக்கங்களும் அதனுடைய விகிதமாக தான் இருக்கும். அப்போது இதில் ஆஃப் இன்ட்டு இதில் எதை பேஸ்ன்னு எடுக்கிறது எதை ஹைட்னு எடுக்கிறது சார்னா, இப்போ பாருங்கள், இது ஒரு செங்கோண முக்கோணம் கரெக்டாக. இதில் எந்த பக்கம் பெருசாக இருக்கும்? கர்ணம். இந்த மூணு அளவில் எது பெருசு? 260. அப்போ 260 கர்ணமாக இருக்கும். நம்ம எடுக்கும்போது இந்த கர்ணத்தை எடுக்கக்கூடாது, ஏன்னா இது பேஸு இது ஹைட்டு. இதில் எடுத்து நீங்கள் மாற்றி கூட எடுத்துக்கலாம். பேஸ் 100, ஹைட்டு 240 அப்படின்னு எடுத்துக்கலாம். இல்லை மாற்றி பேஸ் 240 ஹைட் 100ன்னு எடுக்கலாம். அப்படி எடுத்திங்கன்னா அது பிரச்சனை கிடையாது. ஆனால் எதை மட்டும் எடுக்கக்கூடாதுன்னா 260 எடுக்கக்கூடாது. ஏன்னா கர்ணம்ன்றது செங்கோண முக்கோணத்தோட பரப்பளவு கண்டுபிடிக்கும் போது யூஸ் ஆகாது. சரிங்களா? அவ்வளோதான் பாருங்கள், கேன்சல் பண்ணிட்டா முடிஞ்சிருச்சு. 1 2 2 1 2 2 2 4 0. அப்போ 100ஐயும் 120ஐயும் பெருக்கிறோம். அப்போ 12 1 2 3 0. ஸோ 12,000 சதுர மீட்டர் அப்படிங்கிறது தான் அந்த முக்கோணத்தோட பரப்பளவு. சிலர் இதுக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னா அசமபக்க முக்கோணன்றதால அந்த ரூட் ஆஃப் எஸ் இன்ட்டுன்னு ஃபார்முலா இருக்குது பாருங்கள், அது பெரிய ஃபார்முலா. அந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி செஞ்சுட்டு இருப்போம். பெரும்பாலும் அவங்க அசமபக்க முக்கோணத்தை வச்சு கொடுக்குறாங்கன்னா அது ஒரு செங்கோண முக்கோணமாக இருக்கிறது மாதிரி தான் கொடுக்குறாங்க. அப்போ நம்ம தாராளமாக செங்கோண முக்கோணத்தோட பரப்பளவு வச்சு ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். சரிங்களாம்மா? ஸோ ஏரியா டாப்பிக்கில் நான் சொல்லக்கூடிய ஃபஸ்ட்டு பார்ட் இதுதான். நம்ம 5 5 கேள்விகளாக பிரித்து அடுத்தடுத்த பார்ட்டில் ஒரு ஒரு டாப்பிக்காக பார்க்கலாம். சரிங்களாம்மா? ஏற்கனவே முன்னாடி 2-3 டாபிக் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். அதையும் தொடர்ச்சியாக ஒரு ஒரு டாப்பிக்கில் வந்து 5 5 கேள்விகளாக பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் இதில் இருக்கக்கூடிய மீதி 5 கேள்விகளை பார்க்கலாம். ஓகேவா? Thank you.